10 நிமிஷத்துல மணக்க மணக்க ஹோட்டல் சுவையில் ஒரு இட்லி சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா அலசிட்டு ஒரு குக்கர்ல சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் ஒரு 10ல இருந்து 15 பல் பூண்டு, காரத்துக்கு பச்சை மிளகா, நீளமா நறுக்குன வெங்காயம் ஒரு 2 சேர்த்துருக்கேன். 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு 4ல இருந்து 5 கத்திரிக்காய் அதையுமே பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணீர் விட்டு 4ல இருந்து 5 விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மசிஞ்சு வந்திருக்கும். இதை லைட்டா ஒரு மத்து போட்டு மசிச்சிருங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணீரும் உப்பும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இது கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், கடுகுளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு 10ல இருந்து 15 பல் நசுக்கி சேர்த்துருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சு வந்ததும் இந்த சாம்பாரோட சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா ஒரு கொதி நுரைக்க வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா சுட சுட மெது மெதுன்னு இருக்கக்கூடிய இட்லியில போட்டு நல்லா குழச்சி சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.